Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
தமிழக அரசியலில் ஆதவ் அர்ஜுனா புதிய அணுகுமுறையை தொடங்கி வைத்துள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு மரியாதை ரீதியிலானது என்றும் இதில் அரசியல் எதுவும் கிடையாது என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழக அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையை தொடங்கி வைத்திருக்கிறார். பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து விலகினாலோ அல்லது விலக்கி வைத்தாலோ அதை பகையாக கருதுகிற ஒரு பாரம்பரியம்தான் அரசியல் களத்தில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் எழுந்த நிலையிலும் கூட அதை ஒரு பகையாக கருதவில்லை. தான் இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்து பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று செயல்படுகிற இந்த சூழலில் உங்களுடைய வாழ்த்தும் எனக்கு தேவை என்று என்னை தேடி இந்த அலுவலகத்தை தேடி வந்திருக்கிறார் என்பது தமிழக அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாகரிகமாக நான் பார்க்கிறேன்.
விஜய்யும் திருமாவளவனும் ஒரே கொள்கை உடையவர்கள் என்று தவெக தேர்தல் பிரச்சார குழு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சித் தலைவர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோரை சந்தித்து வாழ்த்து பெற உள்ளதாக தெரிவித்த அவர், முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெறும் திட்டம் இல்லை என்றார்.
தமிழக வெற்றி கழகத்திலோட பொறுப்பு கொள்கை ரீதியாக மக்களுக்கானதாக என்னுடைய பணி வந்து எப்பொழுதும் இருக்கும். அதுக்கு அண்ணனுடைய வாழ்த்துக்களும் ஆசியும் எனக்கு வந்து நிறைய அறிவுரையுடன் வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி. தாவைக்கோட கட்சி சரி, அண்ணனோட அண்ணனும் சரி, ஒரே கருத்து ஒரே கொள்கையில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் எதிர் துருவம் இல்லை, ஒரே துருவத்தில் கொள்கை அடிப்படையில் பயணம் வந்து எப்பொழுதுமே இருக்கும்.
ஒரு இடத்துல ஒற்றுமை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா வரக்கூடிய காலங்கள்?
இப்பயும் ஒற்று கொள்கை அடிப்படையில் இப்பயும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.